சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, மார்கழி திங்கள் பதினாலாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை, பதினான்காம் தேய்பிறை நாளை காலை ஐந்து மணி வரை, கேட்டை விண்மீன் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை, மாத சிவனரவு. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காவது திருக்குறள். தலையின் இழிந்த மயிரனையேர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை. மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு திருநல்லம் முதலாம் திருமுறை. குளிரும் மதிசூடி கொன்றை சடைதாழ மிளிரும் மரவோடு வெண்ணூல் திகழ்மார்பில் தளிரும் திருமேனி தையல் பாகமாய் நளிரும் வயல் சூழ்ந்த நல்ல நகராரே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. அரும்பார்ந்தன மல்லிகை சண்பகம் சாடி சுரும்பாரக் கொணந்தெற்றியோர் வெண்ணை வடவால் கரும்பார் மொழிக்கண்ணியராடும் துறையூர் விரும்பா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. சந்திரனொடு சூரியர் தாமுடன் வந்து சீர் வழிபாடுகள் செய்த பின் ஐந்தலை அரவின் பணி கொண்டு அருள் மைந்தர் போல் மணிநாகேச்சரவரே. கலியநாயனார், கோட்புலி நாயனார், ராணிப்பேட்டை குமரகுரு சுவாமி, காட்டுப்புத்தூர் நாராயண பிரம்மேந்திர சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பராய்த்துறை, குற்றாலம், வழுவூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய துளங்கொளி வடிவ கேட்டை விண்மீன் முதலாம் திருமுறை. பக்கம் வாழைவாய்கனியோடு பலவின் தேன் கொக்கின் கோட்டு பைங்கனி தூங்கும் குற்றாலம் அக்கும் பாம்பும் ஆமையும் பூண்டு ஓரணல் ஏந்தும் நக்கன் மேய நன்னகர் போலும் நமராங்கால். சிவஞான போதம்.
அவனவளது எனும் அவை மூனமியின் தோன்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் நாற்பத்தி நாலு. ஒன்றிய பாச இருள் துறந்திடுதற்கு உபாயம் ஐம்புலன் ஒடுக்கிடுதல் ஒன்று அளது இலை என்றிது செய்வோன் அவை வேண்டி அனைத்து முன் விடாது வைத்துறுதல் என்றும் எவ்விடத்தும் எனை முதல் உயிர்கள் எவற்றையும் கொலை செய்யேன் வெருட்டேன் என்று சொல் விரதியொருவன் ஆடொருங்கை இடையினோர் படைகொளும் இயல்பே. பதிற்றுப்பத்தந்தாதி. வாரி எனக் கருணை மிகு வள்ளலாய்க் குறள் நெறியே வளர நாளும் தேறியுணர் கொலை மறுத்தல் நூலாலே கீழதாம் புறச்சமயக் கொலை மீதல்லி பூரியர்தம் நெறிமாற்றி அறம் சாரும் மேன்மை நெறிவகுத்த புனிதன் எங்கள் காரிருள் ஆணவம் நீக்கும் சாந்தலிங்கர் தான் மலரைக் கருது நெஞ்சே என ஓதித் துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.